ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலையும் பாஜகவினர் வெற்றி பெற்று தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படின்ட்டு பாஜக தலைமையில் இருக்கக்கூடிய இந்த கூட்டணி கடந்த ஜூன் நான்காம் தேதி நடந்த தேர்தல் முடிவுகள்ல மிகப்பெரிய அளவுல வெற்றி அடைகிறாங்க. தேர்தல் முடிவுகளை தொடர்ந்து கடந்த ஜூன் ஒன்பதாம் தேதி மீண்டும் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை அமைக்கிறாங்க. ஆட்சி அமைச்சது மட்டும் இல்லாம மூன்றாவது முறையா Modi அவர்களே பிரதமரா பதவி ஏற்கிறாரு. பிரதமரா பதவி ஏற்ற பிறகு அமைச்சரவை கூட்டம் அப்படிங்கிறது நடக்குது. தொடர்ந்து நாடாளுமன்ற கூட்டத்தொடரும் தொடங்கிடுச்சு. இந்த நிலையில தான் பதினைந்து நாட்கள் மட்டுமே ஆகி இருக்கு பிரதமர் அவர்கள் பதவியேற்று. இந்த பதினைந்து நாட்கள்ல இந்தியா முழுவதும் என்னென்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, முதல்ல வெஸ்ட் பெங்கால்ல நடந்த அந்த ட்ரெயின் ஆக்சிடென்ட். வெஸ்ட் பெங்கால்ல கஞ்சன்ஜுங்கா அப்படின்ற எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் ஒன்று ஆக்சிடென்ட் ஆகி அதுல கிட்டத்தட்ட பத்திற்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழக்கிறாங்க, ஐம்பதற்கும் மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைகிறாங்க. இந்த கோர ட்ரெயின் ஆக்சிடென்ட் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஜூன் ஒன்பதாம் தேதிக்கு அடுத்துதான் நடக்குது. ஜூன் பதினேழாம் தேதி அந்த அந்த காலகட்டத்தில் நடக்குது. பிரதமர் அவர்கள் பதவியேற்ற ஒரு வாரத்துல இந்த விஷயம் நடக்குது. அதை தொடர்ந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல ஒரு மிகப்பெரிய டெரர் அட்டாக் நடக்குது. ஜம்மு காஷ்மீரினுடைய ரியாசி அப்படின்ற பகுதியில இருக்க ஷிவ்கோரி குகை கோவிலுக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய யாத்ரீகர்கள்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க முக்கால்வாசி பேர் கிட்டத்தட்ட ஒரு பஸ்ல திரும்ப ரிட்டர்ன் வந்துட்டு இருக்காங்க. அந்த பஸ்ல இருக்கவங்கள வந்து கொஞ்சம் தான் பொதுமக்கள் இருக்காங்க, மீதி எல்லாருமே வந்து யாத் யாத்ரீகர்கள்னு சொல்லுவாங்கல்ல, பில்கிரிம்ஸ்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஆட்கள் கிட்டத்தட்ட ஐம்பது பேருக்கும் மேற்பட்டவர்கள் அந்த பஸ்ல வந்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு டெரர் அட்டாக் அந்த பஸ்ல நடக்குது. நிறைய பேர் ஷூட் பண்றாங்க. அந்த நேரத்துல செயலிழந்த அந்த ஒரு பஸ் டிரைவர் என்ன பண்றாரு, பஸ்ஸு கட்டுப்பாட்டை இழந்து போய் ஒரு பள்ளத்தாக்குல விழுந்து அங்க கிட்டத்தட்ட ஒன்பதற்கும் மேற்பட்டவர்கள் இறந்து போறாங்க. நிறைய பேர் படுகாயமும் அடைகிறாங்க. இப்படி ஒரு மிகப்பெரிய டெரர் அட்டாக் அப்படிங்கிறது பிரதமர் அவர்கள் பதவியேற்ற பிறகுதான் நடக்குது. மூன்றாவது ராமர் கோவில். ராமர் கோவில் அப்படின்ற ஒரு விஷயம் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு கால போராட்டம். இன்னைக்கு பாஜக ஆட்சியில தான் அதை வந்து நாங்க நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கோம். இன்னைக்கு ராமர் கோவிலை கட்டி இந்தியா முழுக்கவும் அகண்ட பாரதம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நிலைநாட்டி இருக்கோம்னு சொல்றாங்க. இந்தியா மட்டும் கிடையாது, உலகம் முழுக்கவும் நம்மளை தான் கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம ராமர் கோவில் அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்ததா பேசப்பட்டுட்டு இருக்கு அப்படின்ட்டு பிரதமர் அவர்களும் சரி, பாஜகவை சார்ந்தவர்களும் சரி நிறைய பேர் பேசினாங்க. அதை தொடர்ந்து இன்னைக்கு அந்த ராமர் கோயிலினுடைய மேற்கூரையில முதல் பருவமழைக்கே அது தண்ணி லீக் ஆகுது, ஒழுகிட்டு இருக்கு அப்படின்ற தகவல்களும் வெளியாகி இருக்கு. அதையும் அந்த தகவலை யார் சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய மூத்த அர்ச்சகர் தான் இந்த விஷயத்த சொல்றாரு. கிட்டத்தட்ட கடந்த ஜனவரி மாதம் தான் இந்த ராமர் கோவிலை மிகப்பெரிய அளவுல பிராண பிரதிஷ்டை எல்லாம் செய்து வைத்து குழந்தை ராமரை அந்த இடத்துல நிறுவுறாங்க. பிரதமர் அவர்களும் மிக பிரம்மாண்டமா மிக விமர்சையா கொண்டாடப்பட்ட இந்த ராமர் கோவிலை திறந்து வைக்கிறாரு.
இதை கடந்து வெறும் ஆறு மாதங்களே ஆகி முதல் பருவமழைக்கே இதுல வந்து இப்படி லீக்கேஜ் ஆகிட்டு இருக்கு அப்படின்ட்டு அங்க இருக்கக்கூடிய சீனியர் அர்ச்சகர் ஒருவரே சொல்றது அப்படிங்கிறதா மிகப்பெரிய அதிர்ச்சியையும் அதிர்வலைகளையும் ஏற்படுத்தியிருக்கு. முதல்ல வெஸ்ட் பெங்கால் பார்த்தோம், அதுக்கப்புறமா காஷ்மீர் பார்த்தோம், அதுக்கப்புறமா உத்தரப்பிரதேஷ்ல இருக்கக்கூடிய ராமர் கோவிலை பார்த்தோம். அடுத்தபடியா தலைநகருக்கு போவோம். தலைநகர் டெல்லியில மிகப்பெரிய அளவிலான ஒரு தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட வெ வெயில் அப்படின்னு பார்த்தோம்னா கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு வந்து வெயில் நிறைய இருந்துச்சு. ஹீட் வேவ்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த வெப்ப அலைகள் அதிகரிச்சதுனால நிறைய பேர் வந்து பல்வேறு மாநிலங்கள்ல இந்தியா முழுக்கவும் தங்களுடைய உயிரை இழந்திருக்காங்கன்னு தான் சொல்லணும். தமிழகத்திலேயே நிறைய பேர் உயிரிழந்த செய்திகள் நம்ம பார்த்திருப்போம். அதை தொடர்ந்து தலைநகர் டெல்லியிலேயும் அதிகபட்ச வெயில் ரொம்ப அதிகமா இருந்ததுனால அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து நிறைய பேர் உயிரிழந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தண்ணீர் பஞ்சத்துல நிறைய பேர் வாடிக்கிட்டு இருக்காங்க. சமீபத்துல கூட அந்த டெல்லியில இருக்கக்கூடிய நீர்வளத்துறை அமைச்சர் வந்து உண்ணாவிரத போராட்டம் இருந்து ஹாஸ்பிட்டலைஸ் ஆயிருக்காங்க. ஸோ இப்படியான ஒரு சூழல் அங்க இருக்கு அப்படின்னும் போது கவர்மெண்ட் இதை ஏன் கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க? அதுவும் பாஜக அரசு பதவியேற்ற பதினைந்து நாட்கள்லயே இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கே, இது மேல ஏன் கவர்மெண்ட் இன்னுமே வந்து அக்கறை செலுத்த மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பலரும் வந்து தங்களுடைய விமர்சனங்களை முன் வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அடுத்தபடியா மகாராஷ்டிரா மாநிலம்ல இருக்கக்கூடிய மும்பைக்கு வருவோம். மும்பையில கிட்டத்தட்ட கடந்த ஜனவரி மாதம் தான் பிரதமர் அவர்கள் ஒரு மிகப்பெரிய நீண்ட பாலத்தை திறந்து வச்சாங்க. இது கடல் பாலம் அப்படின்னு சொல்லிட்டு அடல் சேட்டு அப்படின்ற பேர்ல இந்த பாலம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆரம்பிச்சு கடந்த ஆண்டு தான் கட்டி முடிச்சு, கடந்த ஆண்டு எண்டில், அதாவது பை டிசம்பர் எண்டில் கட்டி முடிச்சு ஜனவரி மாதம் வந்து திறப்பு விழா நடத்தினாங்க அந்த அங்க இருக்கக்கூடிய மகாராஷ்டிரா அரசு. அதற்கு பிரதமர் அவர்கள் தான் போயிட்டு இந்த பிரிட்ஜை வந்து திறந்து வச்சாங்க. திறந்து வைத்த ஆறே மாதங்கள்ல இந்த பாலம் அப்படிங்கிறது விரிசல் அடைஞ்சிருக்கு அப்படின்ட்டு அங்க இருக்கக்கூடிய மகாராஷ்டிரா மாநில காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் வந்து இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. இந்த குற்றச்சாட்டை தொடர்ந்து பலரும் அங்க போயிட்டு ஃபேக்ட் செக் பண்றதுக்காக போயிருக்காங்க. உண்மையாவே அந்த பாலம் வந்து விரிசல் அடைஞ்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறதுக்காக எம்எம்ஆர்டிஏன்னு சொல்லக்கூடிய மும்பை மெட்ரோபாலிட்டன் ரீஜியன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டியை சார்ந்த அங்க இருக்கக்கூடிய ஆபீசர்ஸ் எல்லாருமே போயிட்டு அந்த பிரிட்ஜை வந்து பார்வையிட்டு இருக்காங்க. பார்வையிட்டு அவங்க ஒரு விளக்கமும் தந்திருக்காங்க. விரிசல் அடைஞ்சிருக்கு, ஆனா அந்த விரிசல் அப்படிங்கிறது பிரிட்ஜில் கிடையாது. பிரிட்ஜில் இருந்து போகக்கூடிய கீழே அந்த ரோட்ல சர்வீஸ் ரோட் போகும்ல, இப்போ ரோட்ல இருந்து தானே பிரிட்ஜ் ஸ்டார்ட் ஆகும். ஸோ அப்போ அந்த ரோட்ல இருந்து பிரிட்ஜ் ஸ்டார்ட் ஆகக்கூடிய இடத்துல சைட்ல இருக்க சர்வீஸ் ரோட்ல மட்டும்தான் விரிசல் அடைஞ்சிருக்கு. அது பிரிட்ஜில் டைரக்டா இல்லை. இப்போதைக்கு அதை சரி செய்யறதுக்கான பழுது பார்க்கக்கூடிய ஒரு டீமை வந்து நாங்கள் வச்சு அதை அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கோம். அது சீக்கிரமாவே சரி செய்யப்படும் அப்படின்ட்டு விளக்கமும் கொடுத்திருக்காங்க. பட் இருந்தாலும் கூட திறப்பு விழா நடத்தி வெறும் ஆறு மாசங்கள் தான் ஆகுது. பிரதமர் அவர்கள் போய் திறந்து வைக்கிறாரு. மிக நீளமான பிரிட்ஜ் அப்படின்னு நம்ம இதை சொல்றோம். கிட்டத்தட்ட twenty one point eight kilometres இந்த பிரிட்ஜினுடைய டிஸ்டன்ஸ் லாங் அப்படிங்கிறது இருக்கும். அது மட்டும் இல்லாம இது கடல் பாலம்னு சொல்றதுனால கடல்ல மட்டுமே இதனுடைய டிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட சிக்ஸ்டீன் பிளஸ் கிலோமீட்டர்ஸ் வந்து கடல்ல மட்டுமே இருக்கு. ஸோ இவ்வளோ லாங்கஸ்ட் பிரிட்ஜ், இந்தியாவுக்கே பெருமை சேர்க்கக்கூடிய மிக நீளமான ஒரு பிரிட்ஜ் அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட வெறும் ஆறு மாதங்கள்லேயே அதுல வந்து விரிசல் அடைஞ்சிருக்கு அப்படின்ட்டு காங்கிரஸார் குற்றச்சாட்டு வைக்கிறதும், இல்ல இல்ல பிரிட்ஜில் விரிசல் அடையல, சர்வீஸ் ரோட்ல தான் ஓரமா விரிசல் அடைஞ்சிருக்கு, அதை நாங்க சரி செய்திருவோம் அப்படின்ட்டு அங்க இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் சார்பில் இருந்து ஒரு விளக்கம் கொடுக்கிறதும் இந்தியா முழுக்கவும் ஒரு கேலி கூத்தா இருக்குன்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு மாநிலங்களா பார்த்துட்டு இருந்தோம். அடுத்தபடியா இந்தியா முழுக்கவும் ஒட்டுமொத்த ஒருமித்த குரலா பேசப்பட்டுட்டு இருக்கக்கூடிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பத்தி தான் நாம பார்க்க போறோம். கண்டிப்பா நீங்க கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஆமாங்க, நீட். நீட் அப்படின்ற ஒரு விஷயம் தொடர்ந்து தமிழகத்துல இருந்து மட்டும்தான் எதிர்ப்பு குரல் வந்துகிட்டு இருந்துச்சு. தமிழகம் மட்டும்தான் நீட் வேண்டாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வலியுறுத்திட்டு இருந்தாங்க. சட்ட மசோதாக்களை நிறைவேற்றி அனுப்புனாங்க. அது ஆளுநரா இருக்கட்டும் இல்ல குடியரசுத் தலைவரா இருக்கட்டும், இவங்க யாருமே வந்து சரியா கவனிக்கல. ஆளுநர் பலமுறை கிடப்புல போட்டாரு அப்படின்ட்டு நிறைய விஷயங்கள் நம்ம கடந்து வந்திருப்போம் கடந்த ஐந்து ஆண்டுகள்ல. ஆனா இந்த முறை இது மிகப்பெரிய பூதாகரமா வெடிச்சிருக்கு. நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. கடந்த ஜன் கடந்த ஜூன் நான்காம் தேதி நமக்கு பார்லிமெண்ட்ரி எலெக்ஷன்ஸோடைய ரிசல்ட்ஸ் என்னைக்கு வந்துச்சோ அதே ஜூன் நான்காம் தேதி தான் நீட் எக்ஸாம் எழுதக்கூடிய அந்த மாணவர்களுக்கான ரிசல்ட்டும் வந்துச்சு. ஜூன் நான்காம் தேதி இந்த பக்கம் தேர்தல் ரிசல்ட்ல நம்ம எல்லாருமே பிஸி ஆயிட்டதுனால இந்த பக்கம் வந்த நீட் ரிசல்ட்ஸை வந்து நம்ம யாருமே பெருசாக கேர் பண்ணல. பட் அதற்கு பிறகு இது அப்படியே பெரிய பூதாகரமாக வெடிச்சு அந்த எக்ஸாம்ஸ்ல முறைகேடு நடந்திருக்கு. கிட்டத்தட்ட அறுபதற்கும் மேற்பட்டவர்கள் வந்து இதுல seventy seven twenty out of seven twenty எடுத்திருக்காங்க. எப்படி அது பாசிபிள் அப்படின்னும் நிறைய பேர் இதுல செவன் எயிட்டீன் செவன் நைன்டீன் அப்படின்ற மார்க்ஸையும் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ஸோ நீட்ல வந்து நெகட்டிவ் மார்க்ஸ் இருக்கு அப்படின்னும் போது எப்படி இது பாசிபிள் அப்படின்ற நிறைய குரல்கள் வெடித்துச்சு. இதுல முறைகேடு நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரே கோச்சிங் சென்டர்ஸை சேர்ந்தவர்கள் தான் இந்த seven twenty out of seven twenty இந்த லிஸ்ட்ல சிக்ஸ்டி பிளஸ் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்ற லிஸ்ட்ல இருக்காங்க அப்படின்ட்டு பல பிரச்சனைகள் வந்த சூழல்ல இன்னைக்கு ஒவ்வொரு மாநிலத்திலிருந்தும் ஒவ்வொரு குரலா எதிர்ப்புகளை தெரிவிக்க ஆரம்பிச்ச உடனே, வலுவா தங்களுடைய எதிர்ப்புகளை பதிய ஆரம்பிச்ச உடனேயே இந்த விவகாரம் பூதாகரமா வெடிச்சிருக்கு. நீட்ல முறைகேடு இருக்கு வேண்டாம் அப்படின்ட்டு தமிழகம் தான் முதல் முதல்ல எடுத்து சொன்னாங்க அப்படின்ட்டு தமிழகம் ஒரு பக்கமும், காங்கிரசினுடைய மூத்த தலைவர்களாக இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுனா கார்கேவா இருக்கட்டும் இல்ல ராகுல் காந்தியா இருக்கட்டும் தொடர்ந்து இந்த நீட்டை எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த நீட் விவகாரம், இதுல நீட்ல நடந்த முறைகேடு விவகாரம், இந்த தேர்வுகள்ல நடக்கக்கூடிய முறைகேடுகள் விவகாரம் தொடர்பா என்ஐஏ தற்போது இந்த விசாரணையை நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் கூட இதை ரத்து செய்யணும், இது வேண்டாம், இது இல்லை அப்படி இல்லை நீங்க நடத்துறீங்க அப்படின்னா இதை ப்ராப்பரான கைட்லைன்ஸ் படி நடத்தணும் அப்படின்ற குரல்களும் இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். அடுத்தபடியா வந்தே பாரத். வந்தே பாரத் ட்ரெயின்ஸ் பத்தி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். Modi அவர்கள் பிரதமரா பதவியேற்ற பிறகுதான், அதாவது இந்த ஆண்டு கிடையாது, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கு பிறகுதான் இந்த வந்தே பாரத் அப்படின்ற ஒரு ட்ரெயின்ஸ் வந்து மக்கள் மத்தியில இந்தியா முழுவதும் மிக பரவலா பேசப்பட்டது, ரொம்ப பரிச்சயமாவும் ஆச்சு கூட. ஸோ இதுல டிராவல் பண்றவங்க எல்லாருமே வந்து கொஞ்சம் அப்பர் மிடில் கிளாஸா இருப்பாங்க, அண்ட் சம்டைம்ஸ் ஆல்மோஸ்ட் மிடில் கிளாஸா கூட இருப்பாங்க. அண்ட் எல்லாருமே கொஞ்சம் எலிட் பீப்புள் தான் அதில் போக முடியும். சாமானிய மக்களால் வந்தே பாரத்ல டிராவல் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சூழல்ல தான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு நார்மல் ட்ரெயினில், த்ரீ டயர் ட்ரெயினில் எல்லாருமே கும்பல் கும்பலா போயிட்டு ஏறக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம பார்த்திருக்கோம். அது மட்டும் இல்லாம ராகுல் காந்தி அவர்கள் சமீபத்துல அதை பத்தின வீடியோவும் வெளியிட்டிருந்தாரு தன்னுடைய எக்ஸ் வலைத்தளத்துல. அந்த பதிவுல வந்து நிறைய பேரு கும்பல் கும்பலா போய் சேர்றாங்க. பஸ்ல வந்து டாய்லெட்ஸ் கிட்ட கூட எல்லாருமே வழி இல்லாம இடம் இல்லாம அப்படி உட்கார்ந்துட்டு நெரிச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. இதை வந்து அரசு கவனிக்கணும் அப்படின்ற மாதிரியும் வந்தே பாரத் ட்ரெயின்களை மட்டும் அதிகரிச்சுட்டே இருக்காங்க. சாமானிய மக்கள் பயன்படுத்தக்கூடிய சாதாரண ட்ரெயின்களை அதிகரிக்கணும், மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி அவர்கள் அந்த பதிவுல பதி குறிப்பிட்டிருந்தாரு. அதற்கேற்ற மாதிரியே இந்தியா முழுவதும் இந்த விஷயமும் மிகப்பெரிய அளவுல எதிர்வலைகளை ஏற்படுத்துச்சு. இது மட்டும் இல்லாம கடைசியா பால் விலையா இருக்கட்டும், இல்ல கேஸ் சிலிண்டர் விலையா இருக்கட்டும், பருப்பு வகைகளா இருக்கட்டும், சுங்க கட்டணம் முதற்கொண்டு எல்லாமே விலை உயர்ந்திருக்கு அப்படிங்கிறது மக்களை இன்னும் அதிர்ச்சிக்குள்ளாயிருக்கு. Modi அவர்கள் மூன்றாவது முறையா பிரதமரா பதவியேற்ற பிறகு நடந்திருக்கக்கூடிய இந்த இன்சிடென்ட்ஸை பத்தி ராகுல் காந்தி அவர்களுமே ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அந்த ட்வீட்ல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபிஃப்டீன் டேஸ் ஆஃப் என்டிஏ அப்படின்னு போட்டுட்டு இந்த பதினஞ்சு நாட்கள்ல என்னென்ன நடந்துச்சுன்னு நான் இப்ப சொன்னனோ அது எல்லாத்தையுமே பத்து பாயிண்ட்ஸா அவர் பிரீஃபா டிஸ்கிரைப் பண்ணி போட்டிருக்காரு. ஸோ பதினைந்து நாட்கள்லயே இந்தியாவினுடைய நிலை இப்படி இருக்கு அப்படின்னும் போது இன்னும் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு எப்படிலாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் தங்களுடைய கருத்துக்களை முன் வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில நீங்க இந்த கவர்மெண்ட் பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க.